ஆராதனை இயேசுவே, ஆராதனை, ஆராதனை இயேசுவே, உற்சாகமா ஆராதனை இயேசுவே, ஆராதனை, ஆராதனை இயேசுவே, எல்லாரும் சொல்லுங்க. ஆராதனை இயேசுவே, ஆராதனை, ஆராதனை இயேசுவே, கரம் தட்டி ஆராதனை இயேசுவே, ஆராதனை, ஆராதனை இயேசுவே, ஆராதனை, ஆராதனை இயேசுவே, ஆராதனை, ஆராதனை இயேசுவே, ஆராதனை, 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 ஆராதிக்க ஆராதனை, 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 எல்லாரும் சொல்லுவோம். ஆராதனை, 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 ஆராதனை. எல்லாரும் வலது கையில உயர்த்தி, வேடிக்கை பார்க்காம வலது கையில உயர்த்தி சத்தம் எழுப்பி ஆராதனை இயேசுவே, ஆராதனை, ஆராதனை இயேசுவே, ஆராதனை. ரெண்டு கைகளை உயர்த்து சகோதரா, ரெண்டு உயர்த்து சாதனை இயேசுவே ஆரா. வாய் திறந்து, வாய் திறந்து சத்தம் எழுப்பி ஆராதனை
இயேசுவே,
நம்பிக்கையோடு ஒரு முறை சொல் சகோதரி.
ஆராதனை இயேசுவே, ஆராதனை, ஆராதனை இயேசுவே, ஆராதனை. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இவர் சாதாரணமாக வந்தவர் என்பதால் இவரை ஒரு பொழுதும் நாம் சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. இவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, அவர் பெயர் இம்மானுவேல். இயேசுவுக்கே புகழ். இம்மானுவேல் என்றால், இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடுங்க. இவர் எங்க பிறந்தாரு? மாட்டு கொட்டாயில பிறந்தார். சூசைப்பர் போய் ஒவ்வொரு விடுதியினுடைய கதவை தட்டுறார். அப்படிதானே? எதை தட்டுனாரு? ஹோட்டல்ஸ், ரிசார்ட்டினுடைய கதவை தட்டுனார். ஆனால் ஆண்டவர் அங்கே பிறக்க விரும்பலை. ஏன்னா ஹோட்டலில் யார் இருப்பா? வந்து போகிறவங்க தான் இருப்பாங்க. 2 நாளைக்கு வேளாங்கண்ணியில் ரூம் எடுக்கிறீங்க அப்படின்னா டேரா அங்கேயே போட்டுருவீங்களா? ஒரு வருஷம் இருக்க மாட்டீங்க. அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு 3 நாள் இருப்பீங்க, அவ்வளோதான். ஒரு ரிசார்ட்லேயோ ஒரு ஹோட்டல்லையோ. ஹோட்டலில் யார் இருப்பா? வந்து போகிறவங்க தான் இருப்பாங்க. நம்ம ஆண்டவர் வந்து போகிறவரா? வந்து தங்குறவர். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே நன்றி.
நான் ஒருத்தவங்க வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது டக்குன்னு இந்த விவிலிய வார்த்தைகள் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன். விவிலியத்தில் இருக்கிறதெல்லாம் வார்த்தைகள் இல்லை. Bible is not only a words of God. வார்த்தைகள் அதில் இருக்கிறதெல்லாம் விதைகள். அதை நம்மளுடைய இருதயத்தில் நம்ம பதிக்கணும், விதைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு புற ஏறிடுச்சு. உடனே பக்கத்தில் அந்த அம்மா டம்ளர் எடுத்துகிட்டு வந்து தண்ணியை கொடுத்து தலையை தட்டி விட்டுக்கிட்டே சொன்னாங்க, ஃபாதர் உங்களை யாரோ நினைக்கிறாங்க ஃபாதர் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், பா என்னெல்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்கம்மா, என் தகப்பன் மட்டும்தான் என்னை ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு வினாடி பொழுதும் நினைத்து கொண்டே இருக்கிறாருன்னு சொன்னேன். இயேசுவுக்கே புகழ்.
Praise the Lord.
நம்ம நினைப்பா இருக்கிறது யாரு? ஆண்டவர் மாத்திரம்தான். ஏன் நினைப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா. எல்லாம் ஜோரா பாட வேணாமா? என் நினைப்பாவே இருப்பவர் ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா. நல்லா மியூசிக்கோட என் நினைப்பாவே இருப்பவர் ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா. ஏன் நினைப்பாவே, ஏன் நினைப்பாவே இருப்பவர் ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா. ஜோரா ஜோரா. ஏன் நினைப்பாவே இருப்பவர் ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா.
நினப்பாலே இருப்பவரே ஏசையா, உம்மை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா.
அம்மா அப்பா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான். அம்மா அப்பா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான். ஆதரவு நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான்.
ஆதரவு நீங்கதான், ஆறுதலும் நீங்கதான், நினப்பாலே இல்லாரே ஏசையா, உன்னை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா.
ஆதரவு நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான். ஏன் நினப்பாவே இருப்பவர் ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா.
ஆமென். உன்னை நினப்பாலே இருப்பவரே ஏசையா, உன்னை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா.
நினப்பாவே இருப்பவர் ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா. அன்னால நினைச்சவரே ஆண் குழந்தைய கொடுத்தவரே, அன்னால நினைச்சவரே ஆண் குழந்தைய கொடுத்தவரே, ஆபிரகாம நினைச்சவரே ஆசீர்வாதம் தந்தவரே, ஆபிரகாம நினைச்சவரே ஆசீர்வாதம் தந்தவர்.
அண்ணாவ நினைச்சவரே ஆறுதங்கள் கொடுத்தவரே, அப்ரகாம நினைச்சவரே ஆசீர்வாதம் தந்தவரே, நினப்பாலே
உங்க அன்புக்கு முன்னாலே உன் அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான்.
நினைப்பாலே இருப்பவரே இயேசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா. என் நினைப்பாலே இருப்பவரே இயேசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா.
தாவீத நினைச்சவரே கண்மலை மேல் நிறுத்தினீரே.
தாவீதை நினைச்சவரே கண்மலை போல் நிறுத்தினீரே.
தானியேல நினைச்சவரே தலை நிமிர செய்தவரே.
தானியேல நினைச்சவரே தலை நிமிர செய்தவரே.
உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான்.
உங்க அன்புக்கு முன்னாலே இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான்.
ஏன் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா.
என் நினப்பாலே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா.
அப்படிதான் உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா.
உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே புகழ்,
மரியே வாழ்க. எனக்கு இப்படி கையில உயர்த்தி ஜெபிக்கிறது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அருங்கொடை ஜெபத்துல ஃபர்ஸ்ட் டைம் நான் போறேன் ஜெப கூட்டத்துக்கு. அந்த ஜெப கூட்டத்தில் போறேன், எல்லாம் கைகளை உயர்த்தி ஜெபிக்கிறாங்க. ஆனா என்னால கையை உயர்த்தி ஜெபிக்க முடியல. இவ்வளவுதான் என் கை, இதுக்கு மேல மேல போக மாட்டேங்குது. ஏன்னா வெட்கத்தின் ஆவி என்னுள்ள இருக்குது. என்ன இருக்குது? யாராச்சும் பார்த்துருவாங்களோ, யாராச்சும் கேட்டுருவாங்களோ, என்னை அசிங்கமா பார்த்துருவாங்களோ, அப்படியெல்லாம் என்னுடைய இருதயத்துல வெட்கத்தினுடைய ஆவி இருந்ததுனால என்னுடைய கை எங்க போல, மேல போல. ஆனால் அதே ஆவியானவர் பழைய ஏற்பாடு புத்தகத்துல தண்ணீரிலே அசைவாடி, அதே ஆவியானவர் உங்களுடைய இருதயத்துல அசைவாடினா கையெல்லாம் இப்படி இருக்காது, எப்படி இருக்கும்? உயரமா உயர்த்திடுவீங்க. இயேசுவுக்கே புகழ் சொல்லுவீங்க, இயேசுவுக்கே நன்றி சொல்லுவீங்க, மரியே வாழ்கன்னு சொல்லுவீங்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
அதாங்க ஆவியானவருடைய பிள்ளைகள். இந்த இடத்துக்கு நீங்க சாதாரணமா வந்திருக்கீங்கன்னு நினைச்சீங்களா? இல்ல இல்ல இல்ல, ஆவியானவர் அழைச்சிட்டு வந்திருக்கிறார். ஆமென், ஆவியானவருடைய தூண்டுதல் அப்படித்தான் இருக்கும், நிக்க வைக்கும்.
ஆமென்.
ஜெபிக்க வைக்கும், ஆண்டவரை துதிக்க வைக்கும். யார் யாருடைய இருதயத்துல பிசாசு இருக்குதோ அவங்க கையை உயர்த்த முடியாது. ஆமென். யார் யார் இருதயத்துல பிசாசு இருக்குதோ அவங்க வாயை திறந்து துதிக்க முடியாது. ஆமென். யார் யாருடைய இருதயத்துல பிசாசு இருக்குதோ அவர்களால கையை தட்ட முடியாது, விவிலியத்தை திறக்க முடியாது, ஜெபமாலையை எடுக்க முடியாது. அந்த குடும்பம் திருக்குடும்பமா இருக்காது, அந்த குடும்பம் தெருக்குடும்பமாகத்தான் இருக்கும். ஆமென்.
ஆமென்.
ஏன்? யார் இருக்கா?
ஆண்டவர் இயேசு.
பிசாசு இருந்தா இந்த இடத்துக்கு வர முடியுமா?
முடியாது.
முடியாது, ஒரு பொழுதும் முடியாது. பிசாசை வென்றவர்கள் மட்டும்தான் ஆலயத்துக்குள்ள நிக்க முடியும், திருப்பலியில பங்கு பெற முடியும், மறையுரையை கேட்க முடியும், ஆண்டவருடைய பிரசன்னத்துல இருக்க முடியும். ஆமென். யூதாஸ் என்ன பண்ணா? பிசாசு வந்த மாத்திரமே எந்திரிச்சு போயிட்டானா இல்லையா? விருந்தை விட்டு எந்திரிச்சு போனானா இல்லையா? உள்ளார இருந்தானா? விவிலியம் சொல்லல, அப்படி சொல்லல. உள்ளார இருந்தான். பிசாசு வந்துட மாட்டோமே என்ன செஞ்சான்? கெட் அவுட், வெளியில போயிட்டான். அப்படித்தான் உங்களை துரத்த பார்க்கும், சிந்தனையை திருட பார்க்கும், உங்களை நிர்மூலமா படுத்த பார்ப்பான், கவர்ச்சிகரமா பேசுவான், ஆசை வார்த்தைகளை எல்லாம் சொல்லுவான். ஆதாம் ஏவாளை ஏதேன் தோட்டத்தை விரட்டிய அதே பிசாசு உங்களை ஆலயத்தை விரட்ட பார்ப்பான். அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்க கூடாது. பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், ஆண்டவருக்கு பணிந்து நில்லுங்கள். அவன் பயந்தாங்கோலி. அவன் எப்படிப்பட்டவன்? பயந்தாங்கோலி. அவன் பயந்து ஓடி விடுவான். இப்போ வாயை திறந்து நம்ம ஜெபிக்க போறோம். அண்ணன் ஆவியானவருடைய பாடலை போறாங்க. எங்களுடைய வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காதுங்க. உங்களுடைய வார்த்தைகள் வெக்கத்தை விட்டு ஜெபிக்கணும். சும்மாலாம் அண்ணா வந்து ஆலயத்துல ஜெபிக்கல, கண்ணீரோட ஜெபிச்சாங்க, முழங்கால் படிட்டாங்க. என்ன இப்படி குடிச்சிட்டு வந்து உளறிய? நான் குடிச்சிட்டு வந்துலாம் உளரல, என்னுடைய உள்ளத்தில் இருக்கிற குமர்களை எல்லாம் நான் கொட்டி கொண்டு இருந்தேன். யார் சொன்னது? அண்ணா. கொட்டலான குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குமா? அழகிய குழந்தை சாமுவேல் கிடைச்சிருப்பாங்களா? நோ. அப்படி ஜெபிக்கணும். யாக்கோபு எப்படி ஜெபிச்சாவில? ஆண்டவர் பிடிச்சுக்கிட்டாப்புல. யாக்கோப்ப போல நான் போராடுவேன், எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன். எலியா எப்படி ஜெபித்தாரு? அக்னியினுடைய ஸ்தம்பம் இறங்கும் வரை ஜெபித்தாரா இல்லையா? உன்னுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் வரை நீ ஜெபிக்க வேண்டுமா வேணாமா? வாயை திறந்து ஜெபிப்பான். அண்ணா ஆவியானவருடைய பாடலை இப்ப பாடுவாங்க, சேர்ந்து பாடுவோம். நீங்க ஜெபிக்கணும், ஜெபிக்கணும், கையில தட்டி ஜெபிக்கணும்.
ரெண்டு கைகளை உயர்த்துவோம். எல்லாரும் ரெண்டு கைகளை உயர்த்துங்க. அருள் தந்தை சொன்னார் அல்லவா, ஆவியான ஜெபங்கூடுகளுக்கு செல்லும் பொழுது என்னுடைய கை உயரவில்லை, ஆனால் ஜெபித்த பொழுது உயர்ந்தது என்று சொன்னார். அதுக்கடுத்த வார்த்தை, ஜெபிக்க முடியாமல் தடுக்கிற சாத்தான் உங்கள் கையில உயர்த்தாமல் பிடித்துக் கொள்வான், உங்கள் மனதை மாற்றுவான், ஆசை வார்த்தையை கொடுப்பான். ஆனால் நீங்கள் ஜெபித்து செல்லும்போது ஆசீர்வாதத்தை மட்டுமே பெற்று செல்வீர். ரெண்டு கைகளை உயர்த்துவோம், கைகளை உயர்த்துவோம்.
ஜெபிக்கணும்.
தாகமுள்ளவள் மீது தண்ணீரை ஊற்றுவேன் என்றே,
ஊற்றுவேன் என்று அப்பா
வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றே.
நீர் மாத்திரமே
ரெண்டு கைகளை உயர்த்தி எல்லாரும் எல்லாரும் ஊற்றுமையா,
ஊற்றுமையா
உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கின்றேன்.
நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன், தாகத்தோடு தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
கேளுங்க, தாகத்தோடு காத்திருக்கின்றேன்.
ஊற்றுமையா.
கரங்க தட்டி பாடுவோமா எல்லாரும்?
கேளுங்க, ஆண்டவர்கிட்ட விட்டுறாதீங்க. ஆசீர்வாதத்திற்குரிய நேரம். கேட்டா கொடுப்பேன்னு சொன்னாரு. கேளுங்க, தகப்பன்ட்ட கேளுங்க. கடன் பிரச்சனையா, குழந்தை பாக்கியம் இல்லையா, கேளுங்க. நானே உனக்கு ஏற்ற காலத்துல கொடுப்பேன். அருமையா வல்லமையை காத்திரு, தாகத்தோடு காத்திரு.
ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கின்றே. கேளுங்க, ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கின்றே.
ஊற்றுமையா அப்பா கிட்ட வல்லமையை அப்பா தாகத்தோடு காத்திருக்கிறேன் நான்.
கேளுங்க, ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்து.
அருமையா ஊற்றுமையா சூப்பர். தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
நீங்க வாய் திறந்து கேளுங்க. ஊற்றுமையா, கரம் தட்டி.
ஊற்றுமையா வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கின்றேன், நான் தாகத்தோடு காத்திருக்கின்றேன். கடலில் நடந்தவர், கல்லறையை திறந்தவர், காற்றையும் புயலையும் அடக்கியவர் உனக்காக போராட மாட்டாரா? எத்தனை எதிரிகள் உன் முன்னே வந்தாலும் நான் உன் முன்னே செல்வேன். இதோ உன்னுடைய எதிரிகளின் கண் முன்னே நான் உனக்கு விருந்தினை ஏற்பாடு செய்வேன் என்கிறார் ஆண்டவர். இதோ மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை பொழிந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். உன்னை கைவிட மாட்டேன், கைவிடவே மாட்டேன். நீ எனக்கு உரியவன், என் சொத்து, என் தங்கம், என் செல்லம். உன்னை விட்டுருவேனா? விட மாட்டேன். என் சகோதரிய, என் சகோதரனை விட மாட்டேன், விடவே மாட்டேன். உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்.
நீரோடை அருகிலுள்ள மரங்களை போல நித்தமும் தவறாமல் கனி தரவே.
மரங்களை போல
கேட்போம்.
கனி தருவேன், மரங்களை மரங்களை போல.
நீரோடை அருகிலுள்ள மரங்களை போல நித்தமும் தவறாமல் கனி தர வேண்டும். ஊற்றுமையா வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கின்றே.
ஆவியானவரே இறங்கும், ஆவியானவரே இறங்கி வாரும். இதோ பவுலின் மீது பொழிந்த அதே ஆவியார் உங்களுடைய இருதயத்துல வரப்போகிற.
ஊற்றுமையா வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கின்றே.
பேசுங்க, பேசுங்க, ஆண்டவர்கிட்ட பேசுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
கேட்போம். ஊற்றுமையா வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கின்றே.
ஊற்றுமையா வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன், தாகத்தோடு, தாகத்தோடு. ஆண்டவரே, இதோ குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்கப்பா. கேட்டா கொடுப்பேன்னு சொன்னீங்களே.
போதை வஸ்துகளால், குடி பிரச்சனையால், சாராயத்தால் மதி மயங்கி கிடக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. எத்தனையோ பிள்ளைகளுடைய தாலி பாக்கியத்தை போய் கொண்டிருக்கிறது. சாத்தான் அறுக்கிறான் தகப்பனே.
ஆமென்.
ஐயோ ஆண்டவரே, ஜெபிக்கிறோம், கதறுகிறோம், அண்ணாவை போல துதிக்கிறோம் ஆண்டவரே. போதை வஸ்துகளிலிருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுங்கப்பா. புகை பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுங்க தேவனே.
முதியர் மேலும் இளைஞர் மேலும் ஊற்ற வேண்டுமே, கனவுகள் காட்சிகள் காண வேண்டுமே. முதியர் மேலும் இளைஞர் மேலும் ஊற்ற வேண்டுமே, கனவுகள் காட்சிகள் காண வேண்டுமே. ஊற்றுமையா வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கின்றே. ஊற்றுமையா வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கின்றே. ஊற்றுமையா வல்லமையை, ஊற்றுமையா வல்லமையை கேட்போம். ஊற்றுமையா வல்லமையை, ஊற்றுமையா வல்லமையை, ஊற்றுமையா வல்லமையை, ஊற்றுமையா வல்லமையை, ஊற்றுமையா வல்லமையை, ஊற்றுமையா வல்லமையை, ஊற்றுமையா, ஊற்றுமையா, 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 ஊற்றுமையா வல்லமையை. இயேசுவே, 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 இயேசுவே. ரெண்டு கைகளை உயர்த்துவோமா? அருள்தந்தை நமக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே ஊற்றுகிற தேவன் நம்மோடு ஊற்ற வேண்டும். ஊற்றுகிற தெய்வம் நம்மோடு இருக்க வேண்டும்.
குழந்தை இல்லாமல் தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் ஆசீர்வாதத்தை ஊற்றினீரே,
இயேசுவே ஆசீர்வாதத்தை ஊற்றினீரே,
குழந்தை பாக்கியத்தை ஊற்றினீரே, பிரச்சனையிலிருந்து விடுதலை தந்தீரே,
குழந்தை பாக்கியத்தை ஊற்றினீரே, பிரச்சனையிலிருந்து விடுதலை தந்தீரே.
போதை வஸ்துக்களில் இருந்து விடுதலையை தந்தீரே.
இருதய பிரச்சனையிலிருந்து விடுதலை தந்தீரே.
பொறுப்பற்ற பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுத்தீரே.
பொறுப்பற்ற பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுத்தீரே.
திருமண தடை உள்ள பிள்ளைகளுக்கு வரனை அமைத்து தந்தீரே.
திருமண தடை உள்ள பிள்ளைகளுக்கு வரனை அழைத்து
இதோ உடலில் உள்ள பிரச்சனைகளில் இருந்து விடுதலை தந்தீரே.
விடுதலை தந்தீரே.
தலைவலி, கைவலி, கால்வலி, மூட்டு வலி, இருதய வலி, கணையம், கல்லீரல், நுரையீரல், சிறுநீரக பிரச்சனை, இடுப்பு வலி, அனைத்து வலிகளிலிருந்தும் எங்களுக்கு விடுதலையை தந்து எங்களுக்கு புதிய உடலை தந்து ஆசீர்வதித்தீரே.
ஆசீர்வதித்தீரே.
ஐயா நன்றி,
ஐயா நீ
என் தெய்வமே நன்றி, உமக்கே நன்றி.
என் தெய்வமே நன்றி, உமக்கே நன்றி.
துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், உம்மை புகழ்ந்து பாடுகிறோம்.
ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், உம்மை புகழ்ந்து பாடுகிறோம்.
இதோ இந்த திருத்தலத்திலே அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கின்ற வேளையிலே, இதோ மகதல மரியாவை போல, இதோ மார்த்தா மரியாளை போல, உம்மோடு நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இதோ இந்த திருத்தலத்திலே அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கிற வேளையிலே, மகதல மரியாவை போல, மார்த்தா மரியாளை போல உம்மோடு நாங்கள் ஜெபிக்கிறோம்.
உம் அன்பு சீடன் யோவானை போல சிலுவையின் அடியிலே நிற்கிறோம்.
உன் அன்பு சீடர் யோவானை போல சிலுவையில் அடியிலே நிற்கிறோம்.
இதோ எங்கள் தாய் அன்னை மரியை போல உம்மை தூக்கி சுமக்கிறோம்.
எங்கள் தாய் அன்னை மரியை போல் உம்மை தூக்கி சுமக்கிறோம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆண்டவர் என்னை தொட்டார், என்னை அபிஷேகம் செய்தார், என்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார், என்னோடு இருக்கிறார், என்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் வெளிச்சத்தை கொடுப்பார் என்று நம்புகிறவர்கள், விசுவசிப்பவர்கள் நல்லா ஜோரா கரம் தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
அப்படி இருக்கணுங்க. ஆண்டவருடைய பிரசன்னம் இருந்தா அந்த இடம் சாதாரணமாக இருக்காது. அந்த இடம் வைப்ரேஷன் கொடுக்கும், சும்மாலாம் இருக்காது. காற்று, கடல், ஆவியானவருடைய பிரசன்னம் எப்படி இறங்குனுச்சுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். விவிலியத்தில் சும்மா சைலண்டெல்லாம் இருக்காது. அந்த இடம் வைப்ரண்ட்டாக இருக்கும். ஆவியானவர் உள்ளே இறங்குகிறார். அந்த அபிஷேகத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு மணி நேரம் இன்றைய நாள் முழுவதும் ஆவியானவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களுடைய கால் கல்லில் மேல் மோதாதபடி ஆண்டவர் உங்களை தாங்கிக் கொள்வார்.
பார்த்துக்கொள்.
பஸ் இப்படி வரும், ஆனால் பறந்து போயிடும்.
வாதை உந்தன் கூடாரத்தை, வாதை உந்தன் கூடாரத்தை
ஒரு பொழுதும் நெருங்காது.
ஒரு வீட்டில் பிளெஸ்ஸிங்காக போயிருந்தேன். அந்த அம்மா சொன்னாங்க, ஃபாதர் மந்திரிங்க ஃபாதர், பயமாக இருக்குது. நாங்கள் என்னம்மா பிரச்சனை? நைட்டு நானும் என் கை குழந்தையும், ப்ரெக்னென்ட் லேடி, அந்த அம்மா சின்ன பையன் ஒரு பையன், அந்த அம்மாவுக்கு வயிற்றில் ஒரு குழந்தை இருக்குது. இரவு நேரத்தில் படுத்திருந்தோம் ஃபாதர். பெரிய நல்ல பாம்பு, பெரிய நல்ல பாம்பு எங்கள் பக்கத்தில் படுத்திருந்துச்சு ஃபாதர். காலையில் எந்திரிச்சு பார்த்தோன்னே மாத்திரம்தான் பயந்து போய் ஊரா பக்கத்தெல்லாம் கூப்பிட்டு அந்த பாம்பை அடித்து புதைச்சி பாலை ஊற்றிட்டோம் ஃபாதர். பயமாக இருக்குது ஃபாதர். நான் அப்போ தான் நினச்சேன், அம்மா நைட்டு முழுசும் இந்த பாம்பு உங்களோட தான் படுத்து கிடந்துச்சு, ஆனால் உங்களுக்கு கடிக்கலையே, ஒன்றும் பண்ணலையே. அந்த அம்மா சொன்னாங்க, ஃபாதர் நான் நைட்டு படுக்கும் பொழுது பெரிய காரியெல்லாம் ஒன்றும் இல்லை, நாலா பக்கட்டும் சிலுவை போட்டுட்டு படுத்தேன் ஃபாதர் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சின்ன ஜபந்தான் அந்த அம்மாவினுடைய உயிரை காப்பாத்திச்சு. இயேசுவுக்கே புகழ். வாதை உந்தன் கூடாரத்தை, பாம்பு வரும், படம் எடுக்கும், ஆனால் தலையை சாய்ச்சிட்டு போயினே இருக்கும். இயேசுவுக்கே புகழ். பஸ்ஸு வரும், இடிக்கிற மாதிரி வரும், அது பாட்டு அதோடைய பாதையில பார்த்து போய்கிட்டே இருக்கும். சரியா? வாதை உந்தன் கூடாரத்தை நெருங்க. மாண்பு இதை பாடுவோமா? தகப்பன்ட்டு ஒப்பு கொடுப்போம்.